NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Rajabheema திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இதில் ஆரவ் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஆஷிமா நர்வால், நாசர், கே எஸ் ரவிக்குமார், அருவி மதன், யாஷி ஆனந்த், யோகி பாபு, ஓவியா, பாகுபலி பிரபாகர், சாயாஜி ஷிண்டே, ராகவன், இப்படி பல கலைஞர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. இதோட டைரக்ஷன் வந்து நரேஷ் சம்பத் அவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. தயாரிப்பு நிறுவனம் சுரபி பிலிம்ஸ், தயாரிப்பாளர் மோகன், ஒளிப்பதிவாளர் எஸ் ஆர் சதீஷ்குமார், இசை Simon K King, editor Gopikrishna, பத்திரிகை தொடர்பு சுரேஷ் சந்திரன், நாசர். டி ஒன். பொள்ளாச்சியில் ராஜா அதான் ஆரவ் என்ற இளைஞ இளைஞன் சிறுவன் தன் மீது அதீத பாசத்துடன் இருந்த தாயை தாயை இழந்து மனவேதனையில் இருக்கிறான். தந்தை சிங்கராயர் நாசர் மற்றும் மாமன் அருவிமதன் ராஜாவை மன அழுத்தத்திலிருந்து வெளியேற்றி அவனை சந்தோஷமாக வை வைத்திட பல வழிகளில் முயற்சி செய்து பார்த்தும் அவனை பழைய நிலை கொண்டு வர முடியவில்லை. ஒரு நாள் தன் தந்தை மற்றும் மாமாவுடன் ஜூ ஜீப்பில் பள்ளி செல்லும் போது வழியில் ஊர் மக்கள் ஒரு திசையை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தனர். ஊர் மக்களிடம் என்ன விஷயம் என்று விசாரிக்கும் போது அவர்கள் ஊருக்குள் ஒரு யானை புகுந்து விட்டது என்று தெரிவித்தனர். இருவரும் திரும்பி பார்க்கும்போது சிறுவன் ராஜா அந்த யானையை நோக்கி தைரியமாக அதன் அருகில் செல்வதை பார்த்து ஆச்சரியமடைகிறார்கள். அந்த அந்த தற்செயலான சந்திப்பு ராஜாவுக்கு யானைக்கும் ஒரு பாசப்பிணைப்பு உருவாகிறது. மீண்டும் தான் இழந்த தாய் பாசம் கிடைத்த உணர்வுடன் அவன் பழைய நிலைக்கு திரும்புகிறான். ராஜாவின் தந்தை சிங்கராயர் யானையை வீட்டில் வைத்து வளர்க்க முடிவு செய்து வனத்துறையிடம் முறையான அனுமதியும் பெற்று யானைக்கு பீமா என பெயர் சூட்டி வளர்க்கிறார்கள். அவர்கள் ஒன்றாக வளரும் போது ராஜா பீமாவுடனான பிரிக்க முடியாத பிணைப்பை வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் பிணைப்பாக மலர்கிறது. பிறகு வாலிபன் ஆனதும் ராஜாவும் பீமாவும் அதிகாரப்பூர்வமாக வனவிலங்கு பாதுகாப்பு ஜோடியாக மாறி வேட்டைக்காரரிடமிருந்து காட்டை பாதுகாத்து வருகிறார்கள். ஒரு நாள் பீமா உதவியுடன் ராஜா காட்டு மிருகங்களை மற்றும் யானைகளை கொன்று விலங்குகளின் கொம்பு மற்றும் யானை தந்தம் கடத்துபவர்களை வனத்துறை அதிகாரியிடம் பிடித்துக் கொடுக்கிறான். இந்த நிலையில் ஜோதிடத்தில் அதீத நம்பிக்கை கொண்டு அதன்படி தினந்தோறும் ஒரு வண்ணத்தில் துண்டு போட்டுக் கொண்டு வலம் வரும் அதிகார வெறி கொண்ட வனத்துறை அமைச்சர் மந்திரவாசகம் கே எஸ் ரவிக்குமார் தனது பதவிக்காக எதையும் செய்யக்கூடியவர். அவர் ஜாதகத்தில் கிரக நிலை சரியில்லாததால் அவரது பதவிக்கு ஆபத்து வரும் என்று அவரது ஆஸ்தான ஜோதிடர் எச்சரிக்கை விடுகிறார். அதற்கு பரிகாரமாக ஒரு குறிப்பிட்ட யானையை பலியிடுவது மூலம் முதலமைச்சராகும் பாதையை அமைக்கும் என்கிறார் ஜோதிடர். அவர் யோசனைப்படி அந்த குறிப்பிட்ட அடையாளம் உள்ள யானையை தேடுகிறார்கள். அப்போது அமைச்சர் மந்திரவாசகத்துக்கு ஏற்கனவே ஒரு சந்தர்ப்பத்தில் ஜோதிடர் குறிப்பிட்ட அடையாளம் உள்ள பீமா பற்றிய ஞாபகம் வருகிறது. உடனே வன அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் வேட்டைக்காரர்கள் மூலம் பீமாவுக்கு போதைப் பொருளை ஊசி மூலம் அதிகப்படியாக செலுத்துகிறார்கள். பிறகு பீமாவுக்கு மதம் பிடித்து மதம் பிடித்துள்ளது சொல்லி வனத்துறை அதிகாரிகள் பீமாவை புத்துணர்வு முகாமுக்கு அழைத்து செல்கிறார்கள். விஷயம் அறிந்த ராஜா பதறி அடித்துக் கொண்டு தனது அன்புக்குரிய நண்பனை தேடி முகாமுக்கு வருகிறான். அங்கு அவர் கூறும் அடையாளத்தை வைத்து வன அதிகாரி பீமா என்ற யானையை காட்டுகிறார்கள். யானையை பார்த்த ராஜா இது என்னுடைய பீமா இல்லை என்று அதிகாரியிடம் கூறுகிறான். மேலும் பீமா அங்கு இல்லை என்பது ராஜாவுக்கு தெரிய வருகிறது. அதன் அதன் பின் ராஜா தன் பீமாவை அவர்கள் எங்கு வைத்துள்ளார்கள், பீமா என்ன செய்தார்கள் என்ற குழப்பத்தை தேடும்போது என்ன நடக்கிறது என்பதே படத்தின் மீதி கதை. ஆரவ் ராஜாவாக தன் கதாபாத்திரத்துக்கு ஒரு திடமான தீவிரத்தை கொண்டு வருகிறார். மேலும் பீமா பீமாவுடனான அவரது கெமிஸ்ட்ரி படத்தை உணர்ச்சி அடித்தளத்தை உருவாக்குகிறது. மூட நம்பிக்கை அதிகார வெறி கொண்ட வனத்துறை அமைச்சர் மந்திரவாசமாக கே எஸ் ரவிக்குமார் சிறப்பாக நடித்துள்ளார். ஓவியா ஒரு பாடலுக்கு ஆடிவிட்டு போகிறார். தந்தை சிங்கராயராக நாசர் நடிச்சிருக்கிறார்.
தொழில்நுட்ப ரீதியாக ஒளிப்பதிவாளர் எஸ் ஆர் சதீஷ்குமார், இசையமைப்பாளர் சைமன் கே கிங், இசை மற்றும் பின்னணி இசை படத்தொகுப்பாளர் கோபிகிருஷ்ணன் ஆகியோர் பணி திரைக்கு சிறப்பு சேர்த்துக்கிறது. வழக்கமான தாய்ப்பாசம், அன்பு, வனவிலங்கு உடனான பாசப்பிணைப்பு மற்றும் மூட நம்பிக்கை கலந்த கதைக்களத்தில் பரபரப்பான திரைக்கதை அமைத்து இயக்கியுள்ளார் இயக்குனர் நரேஷ் சம்பத். மொத்தத்தில் சுரபி பிலிம்ஸ் எஸ் மோகன் தயாரித்துள்ள ராஜபீமா கம்பீரம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.